Dear students, good morning. Degrees of comparison adverb வச்சு யூஸ் பண்ணுறது, adverb வச்சு டிகிரிஸ் எப்படி எழுதுறதுன்ட்டு ஏற்கனவே அட்ஜெக்டிவ்ஸ் பார்த்துக்கோம். இப்போ adverb use பண்ணி எப்படி டிகிரிஸ் ஆஃப் கம்பேரிசன் எழுதுறதுன்றது ஒவ்வொரு மாடலாக பார்த்துட்டு இருக்கோம். இன்றைக்கி நம்ம அடுத்த மாடல் டக்குன்னு புரிஞ்சுக்கிறதுக்கு அட்லீஸ்ட்னு எழுதியிருக்கேன். இந்த மாடலில் தான் பாசிட்டிவ் டிகிரியில் அட்லீஸ்ட்னு வரும். இந்த அட்லீஸ்ட்க்கு என்ன அர்த்தம்னா, இது அட்வர்ப், இது ஆவது அப்படின்னு வரும், நவுனோட சேர்ந்து வரும். புரியுதா சார்? நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்லாம் page number thirty two thirty three பார்க்கணும். நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் மீன் நம்மள்ட்ட ஃபீஸ் கட்டி கிராமர் கற்றுக்கிறவங்க, ஸ்போக்கன் இங்கிலீஷ் படிக்கிறவங்க, பேஜ் நம்பர் உங்களுக்கு ஒர்க் புக் அனுப்பிச்சிருக்கேன், கிராமர் ஒர்க் புக் அனுப்பிச்சிருக்கேன், ஒர்க் ஷீட் அனுப்பிச்சிருக்கேன், கொரியரில் அனுப்பிச்சிருப்போம் உங்களுக்கு, இல்லை நேரில் வந்து வாங்கின்னு போயிருப்பீங்க. Page number thirty two thirty three பார்த்துக்கோங்க. புரியுதா? சரி, இப்போ கிளாஸ் போகலாமா? பாசிட்டிவ். மற்ற சில விருந்தினர்களாவது விருந்தில் நித்யாவை போல மிக அதிகமாக சாப்பிட்டு இருப்பார்கள். One second. மற்ற சில அப்படின்னா சம் அதர். மற்ற சில விருந்தினர்களாவது விருந்தில் நித்யாவை போல மிக அதிகமாக சாப்பிட்டு இருப்பார்கள். பர்ப பார்த்து கேளுங்க, யார் சாப்பிட்டு இருப்பார்கள்? மற்ற சில விருந்தினர்களாவது. சம் அதர் கெஸ்ட், சப்ஜெக்ட் போட்டோன்னே வர்ப், வர்ப் எது? சாப்பிட்டு இருப்பார்கள். சாப்பிடுதல் ப்ளஸ் இருப்பார்கள். லெவல் ஒன்ல பார்த்துருக்கோம் நம்ம ஹெல்பிங் வெர்ப்ல. இருப்பார்கள்ன்றது சாப்பிடுவார்களுக்கு பாஸ்ட் டென்ஸ், சாப்பிட்டு இருப்பார்கள். சாப்பிடுவார்கள் ஃபியூச்சர் டென்ஸ் will போடுவோம், வில்லுக்கு பாஸ்ட் டென்ஸ் வுட். இதே நிறைய ஒரு கிளாஸ் தனியாக நடத்தியிருக்கேன், கவனிங்க. மற்ற சில விருந்தினர்களாவது விருந்து நித்யாவை போல மிக அதிகமாக சாப்பிட்டு இருப்பார்கள். Some other guest would at least அட்வர்போட இடம் என்ன? பார்ட்ஸ் ஆஃப் ஸ்பீச்சில் அட்வர்ப் நடத்தியிருப்பேன், அட்வர்போட வேர்ட் ஆர்டர் நடத்தியிருப்பேன். அதில் வர்ப் ஒரு வார்த்தையாக ரெண்டு வார்த்தையாக இருந்ததுன்னா நடுவில் அட்வர்ப் வரப்போகுது. புரியுதா? Some other guest, some other plural, அதனால் கெஸ்ட் வந்திருக்கு, ப்ளூரல் வந்திருக்கு. Some other guest would at least eat சாப்பிட்டு இருப்பார்கள். ஆஸ் மச் ஆஸ் நித்யா போல மிக அதிகமாக. ஞாபகம் இருக்கா? முதல்ல ஒரு ஆஸ் அட்வர்ப், ரெண்டாவது ஒரு ஆஸ் ப்ரிப்போசிஷன், பக்கத்தில் நவுன் இருக்கு பார்த்துக்கோங்க. அட்வர்புக்கு முன்னாடி வருது அட்வர்பு, நவுனுக்கு முன்னாடி வருது ப்ரிப்போசிஷன். அட் டின்னர் விருந்தில். தமிழில் போல மிகன்னு வந்ததுன்னா பாசிட்டிவ், விட மிகன்னு வந்ததுன்னா கம்பேரிட்டிவ், வெறும் மிகன்னு வந்ததுன்னா சூப்பர்லேட்டிவ். நிறைய எல்லா மாடலையும் சொல்லிட்டு இருக்கோம் அட்ஜெக்டிவ் அட்வர்ப். இப்போ கம்பேரிட்டிவ், நித்யா விருந்தில் மற்ற சில விருந்தினர்களை விட மிக அதிகமாக சாப்பிட்டு இருக்க மாட்டாள். இந்த மாடலில் தான் கம்பேரிட்டிவ்லையும் சூப்பர்லேட்டிவ்லையும் நாட் வரும், பார்த்துக்கோங்க. புரியுதா?
Nithya would not eat, சாப்பிட்டு இருக்க மாட்டாள். சாப்பிட மாட்டாள்னா will not eat, சாப்பிட்டு இருக்க மாட்டாள்னா would not eat at dinner. யாரை விட? More than some other guest. மச்ன்றது positive, மோர்ன்றது comparative. Nithya would not eat at dinner more than some other guest. மற்ற சில விருந்தினர்களை விட நித்யா விருந்தில் மிக அதிகமாக சாப்பிட்டு இருக்க மாட்டாள். இப்போ சூப்பர்லேட்டிவ் பார்க்க போகிறோம். இடம் இல்லாதனால சூப்பர்லேட்டிவ் ஃபுல்லாக எழுதலை, கம்பேரிட்டிவ் ஃபுல்லாக எழுதலை, பாசிட்டிவ் ஃபுல்லாக எழுதலை. புரியுறதா? இது ஒரு விஷயமா நினைக்காதீங்க. சூப்பர்லேட்டிவ் நித்யா விருந்தில் அனைத்து விருந்தினர்களிலும் மிக அதிகமாக சாப்பிட்டு இருக்க மாட்டாள். இந்த மாடலில் தான் கம்பேரிட்டிவ் சூப்பர்லேட்டிவ் ரெண்டுலேயுமே நாட்டு வரும், பார்த்துக்கோங்க. நித்யா யார் சாப்பிட்டு இருக்க மாட்டாள்? நித்யா. நம்மளுக்கு தெரியும், வேர்டு ஆர்டர் தெரியும். முதல்ல சப்ஜெக்ட் போடணும். சாதாரண வாக்கியத்தில் சப்ஜெக்ட் போடணும்னா வர்பை பார்த்து யார் அல்லது எதுன்னு கேட்கணும். கேட்டால் சப்ஜெக்ட் கண்டுபிடிப்போம். சென்டென்ஸ் பேட்டர்லேயே ரிப்பீட்டடாக நடத்தியிருக்கோம். யார் சாப்பிட்டு இருக்க மாட்டாள்? நித்யா. நித்யா தான் சப்ஜெக்ட். சப்ஜெக்ட் போட்டோடனே வேர்ப் இங்கிலீஷில் நித்யா. நம்ம வர்பு தான் போடணும் கட்டாயம் இல்லை. அட்வர்போ அட்வர்பில் ஃப்ரேஸோ எது வேணால் போடலாம். நித்யா விருந்தில் அனைத்து விருந்தினர்களிலும் மிக அதிகமாக சாப்பிட்டு இருக்க மாட்டாள். Nithya would not eat the most of all the guests at dinner. Nithya விருந்தில் அனைத்து விருந்தினர்களிலும் மிக அதிகமாக சாப்பிட்டிருக்க மாட்டாள். புரியுதா? சரி, ஸோ மாடல் ரிப்பீட்டடாக எழுதி எழுதி பாருங்கள். கன்ஃபியூசிங்காக இருக்கும். வேறு எந்த ஒரு வாட்டி சொல்கிறாரு sir, no other, any other சொல்கிறாரு, வெரி ஃபியூ சொல்கிறாரு, சில விருந்தினர்கள் அப்படின்னு ஆரம்பிச்சு சொல்கிறாரு, மற்ற சில விருந்தினர்கள் சொல்கிறாரு, வேறு எந்த விருந்தினரும் சொல்கிறாரு, நவுனுக்கு முன்னாடி மாறி மாறி சொல்கிறாருன்னா இத்தனை விதமான மாடல் இருக்குது. இந்த மூணு மாடலையும் ப்ளஸ் ரெண்டே ரெண்டு நவுன் வச்சு கம்பேர் பண்ணுற மாடல் அடுத்தது பார்க்க போகிறோம். பாருங்கள், பி அகாடமிக், பொருந்தி பார்த்து கவனித்து படித்து எழுதுங்க. கிராமர்லேயே ரொம்ப ரொம்ப easiest chapter degrees of comparison தான். புரியுதுங்களா? சின்டாக்ஸ் புரிஞ்சால் போதும், வேறு ஒன்றும் கஷ்டமே இல்லை. வேர்டு ஆர்டர் புரிஞ்சுதுன்னா போதும், வேறு ஒன்றும் கஷ்டம் கிடையாது. அட்வர்ப் அட்ஜெக்டிவ்லாம் மனப்பாடம் பண்ணணும். சும்மா எல்லாத்துக்கும் இஆர்இஎஸ்டி போடக்கூடாது. புரியுதா? ஒரு ஹண்ட்ரட் அட்ஜெக்டிவாவது மனப்பாடம் பண்ணுங்க. அட்வர்ப் ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. அட்ஜெக்டிவ் பதில் எல்ஒய் போட்டுக்க போகிறீங்க. முன்னாடி கம்பேரிட்டிவ் சூப்பர்லேட்டிவ்க்கு மோர் மோஸ்ட் போட்டுக்க போகிறீங்க. சும்மா ஏதாவது சாக் சொல்லிட்டு மனப்பாடம் பண்ணல படிக்கலன்னு சொல்லாதீங்க. புரியுதா? ரைட், நெக்ஸ்ட் கிளாஸில் பார்க்கலாமா? ஆஸ் யூஷுவல் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் எக்ஸசைஸ்லாம் எழுதிட்டு ஆன்சர்ஸ்லாம் எழுதிட்டு ஒர்க் புக் அனுப்பிச்சிருக்கேன் இல்லையா? உங்களுக்கு ஒர்க் புக்கில் இல்லை ஒர்க் ஷீட் அனுப்பிச்சிருப்போம். Page number thirty two thirty three பார்த்துக்கோங்க. ஆன்சர்ஸ்லாம் between eight P M and ten P M, ராத்திரி எட்டுலேயும் பத்துக்குள்ளே படித்து காமிச்சிருங்க. புரியுதா? சரி, நெக்ஸ்ட் கிளாஸில் பார்க்கலாமா? குட் நைட் சொல்லிடலாமா? Good night.
DEGRS OF CMPRSN, ADVRB, அட்லீஸ்ட்ன்ற model புரியல? மாடல் நம்பர் எழுதல, அதனால தான் அட்லீஸ்ட்ன்ற போகிற மாடல். வேறு டவுட் இல்லையே? Good night.